ஏ எமிலி, பேபி, வாங்க பேசலாம் வாங்க. ஹலோ வணக்கம், வாருங்கள் பேசுவோம். ஹாய் வாங்க, வணக்கம். ரெண்டு பேர் லைவ் இருக்கிறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிட்டாங்கப்பா. ஸோ சடனாக ஃபோன் வந்துருச்சு, சாரி, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அட்டன் டைம் ஃபோன் வந்ததா கட்டாகி போச்சு. வாங்க வாங்க வாங்க. அதுக்குள்ளே போயிட்டாங்களா? வந்தவங்களுக்கு எடுத்துக்கிட்டாங்கப்பா. இப்போ தான் சொன்னேன் லைவ் 8 மணின்ட்டு, அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிட்டாங்கப்பா. யாரும் வரல. வாங்க லைவ் வாங்க. கட்டாகி போச்சுன்னு தப்பாக நினைக்காதீங்க. வாங்க லைவ் வாங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்குள்ளே போச்சா? ஒரு நிமிஷம் வேஸ்ட்டாக போச்சு. ஹாய் வாங்க வாங்க. அப்போயே ஒரு ஃபோன் வந்ததுனால கட்டாகி போச்சு, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. லைக் போடுங்க, லைக் லைக் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அப்பயே 4 பேர் வந்தாங்க, அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. அவங்களும் திரும்பி போயிட்டாங்க. லைக் போட்டிருக்கீங்க, யாரும் தெரில. ஒரு கமெண்ட் போடுங்களேன். Comment comment. Like மட்டும்தான் வந்து கமெண்ட் வரல. 4 பேர் லைவ்ல இருக்கிறீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏகே ஹாய் வணக்கம். நீ தான் ஃபஸ்ட் லைக்கா? சரி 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 சரி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் இட்லி. நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்.
அப்போ ஃபோன் வந்துச்சா ஒன்று லைவில்? ஹலோ, ஹாய், வணக்கம் கேஎஸ்கேனே, வணக்கம். லைக் வந்துச்சு வந்துச்சு. சாப்பிட்டீங்களா ஐயா? நான் ஃபஸ்ட் லைக். ஆமாம் ஆமாம். எலக்ட்ரிக்கல் ஒர்க் வணக்கம், வாருங்கள், வணக்கம். சாப்பிட்டீங்களா? அனைவரும் சாப்பிட்டீங்களா? ராக் ஐயா வணக்கம். ராக் வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க, வணக்கம் ஐயா. என்ன சாப்பாடு? இட்லிமா, இட்லி இட்லி. தனி ஒருவன் பாலா வாருங்கள். சாப்பிட்டீர்களா ஐயா? நான் மூணாவது லைக், மூணாவது லைக். ஆமாம், மூணாவது லைக்கா? Okay okay. அனைவரும் சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் தான் கேட்குறேன். பாலா சாப்பிட்டியா? அப்பா, 5 பேர் லைக் போட்டு 5 பேர் வந்துக்கிறீங்க. ரொம்ப வணக்கம், ரொம்ப நன்றி. வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் என்ன வணக்கங்கிறார் கேஎஸ்கே. இல்லை, கேஎஸ்கே ஏகே, கேஎஸ்கேங்க ஏகேன்னு விட்டேன். ஆர்ட் போட வேண்டாம் ஐயா. நான் இரண்டாவது லைக். ஓகே சரி. அப்போ கேஎஸ்கே வந்து மூணாவது லைக்கா? அஞ்சாவது லைக் பாலாவாக இருக்கும். பாலா பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வீட்டில் அனைவரும் நலமா? கேஎஸ்கே என்ன இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? கமெண்ட் காணுமே, சீக்கிரம் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. 7 பேர் 4 பேர் தாங்கிறீங்க. வாங்க பேசலாம். ஏன் நான் சின்ன பையன் மாதிரி இருக்கிறேண்ணா? முடி வெட்டினா சின்ன பையன் ஆயிருந்தா என்னப்பா அது? முடி வெட்டலன்னா. கலா ஹாய் கலா, வணக்கம் கலை. ஐயா எங்கே உங்கள் செல்லக்குட்டி? அதுதான் காணுமே. சாப்பிட்டீங்களா? இட்லி சாப்பிட்டேன். எந்த ஊரில் இருக்கிறீங்க? நானா எங்கள் சேலம் ஏர்போர்ட் பக்கம். ஐயா நான் தான் இதே இதே நான் இருக்கிறேன் இருக்கிறேன். இதே அப்படின்னா கன்னடாவில் இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதே இருக்குது அப்படின்னு. ஐயா நான் இதே, நான் இருக்கிறேன்னு சொல்லலாம், இதேன்னு சொல்லலாம், இதேன்னு சொல்லலாம்.
முடி தலையில் நிறையா இருந்தால் தலை பாரமாக இருக்க மாதிரி எனக்கு தெரியும். விட்டா நம்ம ரொம்ப முடி வளருது, நான் இன்னும் பண்ண முடியாது. பூட்டை திறந்து வீட்டுக்குள் வந்து, அதாவது லைக் போட்டு வந்துள்ளேன். வாங்க வாங்க. உங்கள் நண்பன் தான். நலம் நலம் விரும்பியா? Okay, okay. அனைவரும் அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது இறைவன் உங்கள் மீது சத்தியம் சமாதானம் உண்டாக்கும். ஆமாம் ஆமாம், நான் நம்புவேன். நான் எல்லாரையும் நம்புவேன். எங்கள் ஊரில் தர்கா கோயில் இருக்குது, அங்கே நான் போவேன். தொப்பூர் கண்ணாய் தெரியுமா உங்களுக்கு? தொப்பூர் தெரியுமா? அங்கே தர்கா இருக்குது. இன்றைக்கி ஃபங்க்ஷன் இருக்குது ஃபுல்லாக. இன்றைக்கி முடிஞ்சு போச்சு. வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அங்கே ரொம்ப விசேஷம். நான் போவேன், எப்போ ஒரு டைம் போவேன். வணக்கம் சகோதரா, நலமா சகோதரா? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன் நண்பா, நல்லா இருக்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமா? என் சேனலுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. என் ஷார்ட் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் சேனல் இருந்தால் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஒரு கமெண்ட் போட்டு போங்க. யார் சேனல் இருந்தாலும் என்னோடய ஷார்ட் வீடியோக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா நான் உங்கள் சேனல் பார்த்துருவேன். அனைவருக்கும் வணக்கம், வாங்க பேசலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணணும், ஒருத்தருக்கு உதவி பண்ணணும். நம்மளே நல்லா இருக்கணும், நம்மளே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அனைவரும் நல்லா இருக்கணும். இந்த சாமி எப்படி எல்லாருக்கும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுது. அந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரி சொல்லணும். அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் போராமையோ வயித்தெரிச்சல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு அன்பு பாசமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி. ஏகே வெல்கம்ங்கிறார். ஏகே இருக்கிறீங்களா? அவர் ஏகே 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 எப்பயும் எனக்கு கூட வருவார். இந்த பழைய ஆளுங்களை யாரையுமே காணோம், என்ன ஆனானுங்க தெரியல. இன்ஸ்டாவில் போயிட்டு நாளைக்கு பக்கமாக வந்து அங்கே மழையா, இவ்வளோ நேரம் மழையில் நனைஞ்சிட்டு தான் வந்தேன். நனைஞ்சிட்டு வந்து வீட்டுக்குள்ளே பூந்துக்கிறேன். நம் உலகம் நலம் விரும்பி ஐயா, உலகம் நலம் விரும்பியாது. Okay okay, உலகா. ஆஹா, இங்கிலீஷ் அவ்வளோ தெரியாது.
உலகம் நலம் விரும்பு. ஓகே. தேநீர் அருந்தி விட்டீரா? தேநீரா? லைவ் முடிச்சிட்டு குடிப்பேன். அருமையான பாஷை. தேநீர் என்றால் டீ, டிகேஷன். இப்போ தான் மழை, ஹோட்டலுக்கு போனேன் இட்லி வாங்கிட்டு வரத்துக்கு. போகிற வரை நல்லா இருந்துச்சு, வரும்போது நல்ல மழை. ஜர்க்கின் போட்டேன், உடம்பு நனையல. உலகம் ஐயா, உங்கள் லைவ் எப்போ? டைம் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம், வருவோம். லைவ் போடுறவங்க யாராக இருந்தாலும் இத்தனை மணிக்கு நாங்கள் லைவ் போடுறோன்ட்டு ஒரு. வந்துருச்சு, மறுபடியும் வந்துருச்சு மழை. பழைய நண்பர்கள் பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. எனக்கு அப்படி தான் ஆகிப்போச்சு. நான் ஒரு 6 மாதம் லைவ் போடல, 4 மாதம் லைவ் போடல. இந்த வீட்டு வேலை செஞ்சதுனா லைவ் போடல. அந்த டைமில் எங்கள் பழைய ஆளுங்க எல்லாம் நிறைய பேர் போயிட்டாங்க. நாளைக்கு எல்லாம் இன்ஸ்டால் போய் தொலாவி ஒவ்வொருத்தராக கண்டுபிடிச்சி, தமிழகத்தில் கனமழை, இன்னும் மேலே மெசேஜ் வருது. எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தரும் மெசேஜ் பண்ணணும், நான் லைவ் போடுறேன் வாங்க, லைவ் போடுறேன் வாங்கன்ட்டு. அப்போ தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை வருது, மழை வருது, கொடை கொண்டு வா மானே உன் மாற. யார் ரெண்டு பேர் பார்க்குறீங்க? கமெண்ட் போடுங்க. மழையை காட்டவும். வெளியே போக முடியாது. நான் மின்னல் வந்தாவே எனக்கு தலைவலி பயங்கரமாக மின்னல். மொத்தத்தில் மின்னலில் லைட்டே, நேற்றெல்லாம் லைட் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன், மெயின் ஆஃப் பண்ணிட்டேன். கரண்ட்டு ஆஃப் ஆயிடுச்சு, மெயின்லேயே கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இடி இடிக்கும்போது என் லைட்டுங்க எல்லாமே எரியுது. அந்த அளவு போச்சா? இந்தா கரண்ட் போயிடுச்சு. ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நாளும் உன்னை மறவாத நெஞ்சான வரம் வேண்டும். பேட் இங்கே வச்சுட்டு உக்காந்துருக்காங்க. ஐயோ ஐயோ. கரண்ட்டு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன்? தெரியுதா? எனக்கு கமெண்ட்டும் சரியா தெரியாது.
கரண்ட் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மின்னல் வருதா, அதனால் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டான். கமெண்ட் போடுங்க. பாருங்கள், இடி மின்னலாக இருக்குது. ஸோ எனக்கு கண்ணு கூசுது. சீஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அதான் யூபிஎஸ்ஸா? அதெல்லாம் ரொம்ப ரேட்டு ஆகும். என்ன பண்ணுறது? அந்த சின்ன எமர்ஜென்சி பல்ப் வாங்கி அந்த 300-400 விற்கிதே, அதே வாங்கி கூட. உலகம் ஐயா நாகூர் அனிபா பாட்டு நல்லா பாடுவாங்க, நான் கேட்டிருக்கேன். நாகூர் அனிபா பாட்டு. ஓ அவரா? சரி, அவருக்கு கமெண்ட் போட்டுருங்கப்பா என் சேனலுக்கு. உலகமையா என் சேனலுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்கப்பா, பார்க்குறேன். நான் உங்கள் சேனல் பார்க்கணும், பார்த்துருப்பேன், ஆனால் ஞாபகம் இல்லை. யார் லைவ் இருக்கிறீங்க கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கண்ணு கூசுது, நான் இப்படி வச்சுக்கிறேன். கரண்ட்டு போயிடுச்சு. மழை வந்தால் கரண்ட் கட் பண்ணிடுறான். ஓவராக இருக்குது இடி மின்னல். அதனால் என்ன பண்ணுறோம், கரண்ட்டை கட் பண்ணி விட்டுறோம். இந்த அளவுக்கு தெரியுதா? போதும், கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. எனக்கு எழுத்துக்கு நல்லா தெரியுது. வாங்க கமெண்ட்டு போடுங்க. கரண்ட் இல்லை. புதுசாக யார் வந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். 8 பேர் லைவ் இருக்கிறீங்க. மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன். வாங்க சிட்டு, ஹாய். கரண்ட் இல்லை. செல்வராஜ் அவர்களே, என்னை மறந்து விட்டீர்களா? ஃபேஸ்புக் இன்ஸ்டா நண்பர், பழைய நண்பர் செல்வராஜ் அவர்கள். ஆமாவா? மரம் பிரியமா யாரும் தெரியல. இன்ஸ்டாவில் நான் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கும் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க என் சேனலில். மறக்க முடியாது பழைய நினைவுகள் மறந்து. சிக்கு பண்ணி பண்ணி கரண்ட் இல்லை. அபிஷியல் ஹாய் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். கீதா, கீதா சிஸ்டர் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஸ்பெஷல் இன்றைக்கா இட்லிமா, இட்லி இட்லி சாப்பிட்டேன். கரண்ட் இல்லை, நான் டார்ச் லைட்டில் பார்த்துட்டு இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா? கீதா சிஸ்டர். கரண்ட்டு மழை வந்தால் கரண்ட் கட் பண்ணிட்டான். வந்துடும் வந்துடும். மழை விட்டுருச்சு. மின்னல் வர்றதுனால கட் பண்ணுறான். பயங்கரமான மின்னல் இடி. ஆனால் இன்றைக்கி மின்னல் இல்லை, இடி இல்லை, எது கட் பண்ணான்னு தான் தெரியல.
சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? யாரையுமே காணுமே. நான் கூப்பிட்றது உங்களுக்கு ஊருக்கே காது கேட்குற மாதிரி தெரியுது, ஆனால் யாருமே வர மாட்டேங்கிறீங்களே. சிஸ்டர் என் ஷார்ட் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. கீதா சிஸ்டர், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ போயிட்டு ஒரு கமெண்ட் போடுங்கோ. ஏதோ ஒரு வீடியோவுக்கு வந்து ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நான் உங்கள் சேனல் பார்க்குறேன், பார்த்துருப்பேன். தாத்தா காட்டும் என்ன எல்லாமே போட்டிருக்கேன். காட்டிலையா? காட்டில் காடு இல்லை, நான் சேல் பண்ணிட்டேன். அவங்க எதுவும் பண்ணல. கமெண்ட் பண்ணிட்டேன். ஓகே ஓகே கீதா, நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். லைவ் முடிச்சுட்டு இதெல்லாம் விற்றாச்சு. சப்போர்ட் பண்ணுங்க. நான் பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன். இன்னும் 4 பேருக்கு உனக்கு அனுப்பி வைக்கிறேன். அதாவது நான் ஒருத்தர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டுங்களுக்கு 4 பேருக்கு உங்கள் வீடியோ நல்லாயிருக்கு, நல்லா இருக்கா, ஓகேம்மா. நான் ஒருத்தருக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் தாத்தா பொய் சொல்லுது. இல்லைப்பா, சேல் ஆயிடுச்சு, சேல் ஆயிடுச்சு. அப்புறம் 6 மந்த் ஆச்சு. நான் இருக்க இடம் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 25 சென்ட்டு ரோடு ஓரமாக எடுத்துக்கிட்டு மிச்சம்லாம் சேல் பண்ணியாச்சு. சேல் பண்ணிவிட்டு பெங்களூரில் வீடு வாங்கியாச்சு. என்ன விவசாயம் பண்ணுறதுக்கு முடியல, ஒரு ஆளால் என்ன பண்ண முடியும்? சேல் பண்ணியாச்சு. என்ன பண்ணுறது? அவங்களாம் பெங்களூரில் இருக்க பசங்க 44. ஆமாம் ஆமாம், 4.5 ஏக்கரா தான், 4.80. அதில் 20 நான் எடுத்துக்கிட்டேன். 20 மட்டும் ரோடு ஓரத்தில் நான் எடுத்துக்கிட்டு மித்ததெல்லாம் கொடுத்தாச்சு. அவங்க பெங்களூர்லேருந்து அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்களா? அவங்களாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவங்க வந்து எங்கே விவசாயம் பண்ணுறாங்க? இந்த பக்கம் வரவே மாட்டாங்க. அதனால் நம்ம ஞாபகமாக நான் வந்து 20 சென்ட்டு என் பேரில் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். எனக்கு போவேன் வருவேன், இங்கே தான் இருப்பேன். ஏக்கர் எவ்வளோ? ரொம்ப சீப்பு, 30, 30 லேக்ஸ் வாங்கி விற்றவன் ரேட் ஜாஸ்தி விற்றுட்டு போயிட்டான். 37க்கு 7 ரூபா லாபம். அதிர்ஷ்டம் அவனுக்கு. என்ன பண்ணுவோம், வாங்கி அப்படியே மாற்றிட்டு போயிட்டாங்க. எல்லாம் இந்த சைடு பிஸ்னஸ் புரோக்கருங்கெல்லாம் அப்படி தான். தோட்டம் வாங்குறவங்க சைடு வாங்குறவங்கெல்லாம் அப்படி தான்.
போனது சரி விடுங்க, நம்ம இதை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம் போதும். பெங்களூரில் வாடகை வர மாதிரி வீடு வாங்கியாச்சு. இங்கே என்ன விவசாயத்தில் ஒன்றும் லாபம் கிடையாது. கூலி ஆள் கிடைக்கிறதில்ல. எந்த வித மழை பாருங்க, இந்த வருஷம் பூரா மழை கிடையாது. ஒரு 10 நாளாக தான் மழை பெய்யுது. அதுக்கு முன்னே எந்த மழையும் இல்லை. ரொம்ப வெயிலாக இருந்தது. ஒரு 10 டேஸாக, ஒரு 1 வீக்காக தான் மழையே. அதுக்கு மேலே பயங்கர காணல். இங்கே மேட்டூர் டேம் எல்லாம் நிறைஞ்சு போகுது. கர்நாடகா, பெங்களூர் எல்லாம், பெங்களூர் தினமும் மழை. அந்த மாதிரி நல்லா மழை பெஞ்சால் அந்த குடகு அந்த லைன்லெல்லாம், மங்களூர் அந்த லைனில் நல்லா மழை. அந்த மாதிரி நம்மளுக்கு மழை பெஞ்சால் நம்ம நாடு நல்லாயிருக்கும். எங்கே பெய்யுது? வரமாட்டேங்குது. மேட்டூர்லாம் நிறைஞ்சி போயிட்டுருக்குது, திறந்து விட்டாங்க. மேட்டூர் தண்ணி எங்களுக்கு கிடையாது. மேட்டூர் தண்ணி குடிக்கிறது மட்டும் வருது. குடிக்கிறது மட்டும் எங்களுக்கு வருது, பாசனத்துக்கு கிடையாது. மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, யாருமே கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு? அடே அம்மா, டைம் என்ன? 20 நிமிஷம் ஆச்சு. ஆறு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. முத்திக்கிட்டு இருக்கலாமா? ரொம்ப மோசம், யாரும் கொடுக்குறதில்ல. நாங்கெல்லாம் விட்டு பார்த்தாச்சு. ஒரு வருஷம் நாங்கள் கொடுப்பாங்க, அப்புறம் அடுத்த வருஷம் விலையில ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு கொடுக்குறது. நாங்கெல்லாம் அனுபவிச்சிட்டோம். கொடுக்கவே மாட்டாங்க, வாங்க முடியாது. எதுவும் விலையில எல்லாம் போச்சு. மழை வந்து போச்சும்பாங்க, மழை வந்து அழிஞ்சு போச்சும்பாங்க, மழை வராமல் போச்சும்பாங்க. ஆமாம், 7 லட்சம் லாபத்துக்கு விற்றுட்டு போயிட்டான். நான் அப்போல்லாம் ட்ரெயினெல்லாம் காட்டிட்டு நான் வீடியோ போடுறேன்ல, அப்போல்லாம் நான் என் கஸ்டடியில் தான் இருந்தேன். பூந்தோட்டமெல்லாம் வச்சுருந்தேன்ல, அப்போல்லாம் நான் தான் வச்சுருந்தேன். அது பின்னாடி போயிட்டாச்சு. 6 மந்தில் அவ்வளோ லாபம் முடிச்சுட்டு போயிட்டான். என்ன பண்ணுறது? 1 ஏக்கரா அவ்வளோ ரேட்டு. 1 ஏக்கரா 7 லட்சம்னா 4 ஏக்கராக்கு கணக்கு போடுங்க, 5 ஏக்கராக்கு நல்லா எடுத்துகிட்டு போயிட்டான். சரி, போனது ஒன்றும் பண்ண முடியாது. யார் யாருக்கு எவ்வளோ வேணுமோ அதுதான் கிடைக்கும். நம்ம ஆசைப்படுறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. தண்ணி குடிச்சிட்டு வரேன். யாரோ திட்டுறாங்க. அந்த பூச்சிங்க வேற தொல்லை. சுடு தண்ணி வச்சுருந்தேன். இந்த சுடு தண்ணியில் பறக்கிற பூச்சிங்க நேற்றெல்லாம். ஆமாம், ஆமாம், அவ்வளோதான், 30 தான்.
இந்த ஈசலுங்க வர அந்த லைட் வெளிச்சத்துக்கு நிறைய பூச்சிங்க வருது. இந்த மாட்டு சாணம் வண்டுங்க தான் நிறைய வருது. அப்படி பூரிக்கிட்டு போகும், உடம்பெல்லாம் மேலே ஏறினா அப்படியே பூரிக்கிட்டு போகுது. நாலு பேர் இருக்கிறீங்க, 22 நிமிஷம் ஆச்சு. லைக் போடுங்க, கமெண்ட். ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கல்பனா லைவில் இருந்தால் அப்படியே ஒரு கமெண்ட் போடுங்க. பெங்களூரில் எத்தனை வீடு? ஒன்று தான், ஒன்று தான். ஒன்று வாங்கினது, ஒன்று வந்து பழைய வீடு இருக்குது. புதுசாக வாங்கினது இப்போ ஒரு 3 மாதம் ஆச்சு. அதெல்லாம் லோன் போட்டு வாங்கிட்டு இந்த பணம் எங்கேருந்து பத்தும்? இதில் ரெண்டு பேர் நாங்கள், நானும் எங்கள் அண்ணா ரெண்டு பேர். ஒரு ஆள் இல்லை, எந்த கிடையாது. எங்கள் அண்ணாவுக்கு பாகம். அண்ணா, அக்கா, தங்கச்சி. அக்கா அவங்க தான் மூணு பேர், மூணு அக்கா ஒரு அண்ணா. எல்லாருக்கும் அதில் டிவைட் அமௌண்ட் போயிடும். நம்மளுக்கே இருந்தால் எனக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கும். எனக்கு இல்லை, மொத்தம் அஞ்சு. கூட பிறந்த அக்கா தங்கச்சி அக்காளுக்கு கொடுத்தாச்சு. இப்போ தான் கூட பிறந்த பெண்களுக்கு பாகம் உண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க கொடுத்தாச்சு. எங்களுக்கு 2%, அவங்களுக்கு 1% அப்படி. அவங்களுக்கு ஒன்று ஒன்றுக்கு 5 5 லட்சம். அதாவது நான் அஞ்சு, எங்கள் அண்ணா அஞ்சு, 15 லட்சம் மூணு பேருக்கு. அதே மாதிரி எங்கள் அண்ணா 15 லட்சம் மூணு பேர். அவங்களுக்கு சேர்ந்தது 10 10 அப்படி. மறுபடியும் வருது மழை. இப்போ தான் விட்டுச்சு, மறுபடியும் வருது. நைட்டெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அவ்வளோ இல்லை, மூணு அக்கா எல்லாம் எங்கே இருப்பாங்க? எல்லாம் பெங்களூரே தான், எல்லாம் பெங்களூர், எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. கடையில் அவ்வளோ இல்லை, ஏதோ டைம் பாஸ் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு 2 லிட்டரு 3 லிட்டரு பால், அவ்வளோதான். தினம் ஒரு 200 300 ரூபா கிடைக்கும். அது நம்ம செலவுக்கு சரியாக போச்சு. அதிகம் என்ன செலவு பண்ண போகிறோம்? நம்ம எந்த செலவும் கிடையாது. வேறு எங்கே கடைக்கு போவேன், பட் காலையில் டிஃபன் சாப்பிடுவேன், இல்லைன்னா இல்லை.
அந்த இட்லி சாப்பிட்டு அந்த இட்லி ஏப்பமாக தான் வருது. அந்த கடையில் சாப்பிட்டாவே இது ஒரு தலைவலி எனக்கு. அதே ஏப்பமாக வருது. இட்லி வேகலை, கல் மாதிரி. உங்களை பார்த்தா அவர்கள் வருவார்களா? ஆ, வராங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பசங்கள்லாம் ஒன்றும் வர மாட்டாங்க. நான் போக மாட்டேன். எனக்கு பிடிக்கல. நான் இங்கேயே எங்கள் நான் பிறந்த ஊர்லேயே இருக்கணும்னு ஒரு ஆசை. பிறந்த ஊரை போட்டு வாங்கினேன். இதில் எங்கள் அண்ணாக்கு கிடையாது.